1 லட்ச வாக்கு பாஜகவிற்கு மிஸ் ஆயிருந்ததால பேட்டி ஒன்றில் annamalai அவர்கள் பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாப்புல. ஆனால் அப்போது அது பெரிய விஷயமா மாறலை. கையில் மைய வச்சுட்டு, இப்போ போட்டிருக்கலையா ஓட்டு, இது மாதிரி கையில் மைய வச்சுட்டு எல்லாரும் போராட வந்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் சரி வேற ஏதோ போராட்டமாக இருக்கும் போல அப்படின்னு பார்த்தா, பாஜகவை சேர்ந்த 1 லட்ச வாக்காளர்களுடைய ஓட்டை திமுக வந்து பறிச்சிருச்சு, நிறுத்திருச்சுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை போராடுறாங்க. அதில் போராடக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு வந்து போராடுறாங்க. இதில் அதெல்லாம் ஹைலைட்டு. 1 லட்ச தொண்டர்கள் பாஜகவில் கோயம்புத்தூரில் இருக்காங்க அப்படின்றது பெரிய ஒரு விஷயம். ஏன் அவங்க கோயம்புத்தூரை சூஸ் பண்ணாங்கன்னா முதல்ல 2 விஷயம் இருக்குது. அது எல்லாத்தையும் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் annamalai போன்ற ஒரு பொய்யான ஒரு அரசியல்வாதியை, அவருடைய முகத்திரையை நம்மளால் தொடர்ந்து கிழிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். ஓட்டிற்கும் திமுகவிற்கும் இல்லை ஏனைய கட்சிகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பேசுகிறாருன்னு தெரியல. annamalaiக்கு ரிசல்ட் எப்படி வருன்றது ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டுக்காக பாஜகவிற்கு கிடைச்சிருக்கிறது மேலெடுத்திருக்கு. ஸோ அதுக்காக தான் annamalai இது போட்ட உருட்டுகளையெல்லாம் உருட்டுறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடந்தது, ஏன் மையோடு வந்து போராடினாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம் வாங்க. அன்னைக்கு எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்டால் இந்த மையி கொடுப்பாங்க தானே? இல்லை இல்லை, மை வந்து எல்லாருக்கும் வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஓட்டு போடவே போவீங்க. முதல்ல இந்த மையை வச்சுட்டு தான் நீங்கள் பட்டனே ப்ரெஸ் பண்ண போவீங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, எல்லார் கையிலுமே மை இருக்குது. இந்த மை எல்லார் கையிலுமே இருக்குது. இந்த மை இருந்தும் இந்த மை எதுக்காக அடையாளம்னா, நீ ஓட்டு போட்டுட்ட அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம். இல்லை திரும்பி நீ உள்ளே போக முடியாது, சரி திரும்பி உன்னோட அந்த ஓட்டை வந்து நீ செலுத்திட்ட அப்படின்றதான் அடையாளம். ஆனால் அங்கே போராட்டத்தின் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த பேர்களும் அங்கே போராடக்கூடிய அத்தனை நபர்களுமே கையில் மையோடு வந்து போராடுறாங்க முதல்ல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிந்து தேர்தல் நடக்கும் தருவாயில் annamalai ஓட்டு போட்டு விட்டு வந்த பிறகு பாஜகவினுடைய தொண்டர்கள் 1 லட்ச வாக்காளர்கள் இங்கே மிஸ் ஆகுறாங்க, திமுக வந்து அதை வந்து நிறுத்திருச்சு, அதை வந்து தடுத்துருச்சுன்னு சொல்லி annamalai வழக்கத்துக்கு மாறாக ஒரு பொய்யை தூக்கி திமுக மேலே போடுதுங்க. சரி ஓகே, திமுக மேலே போடுது. ஓட்டு போடக்கூடாது, ஓட்டு ஐடி மிஸ் ஆகுது அப்படின்னா அது யாருடைய பிரச்சனை? தேர்தல் ஆணையத்துடைய பிரச்சனை. நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? தேர்தல் ஆணையத்தை கேட்கணும். தேர்தல் ஆணையம் யாரு? உங்கள் ஜிஓடியினுடைய வலது கை இடது கையுமா இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள். நீங்கள் அவர்கிட்ட கேட்காம தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணணும், annamalaiனாலே ஒரு குழப்பவாதி அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை முன்னெடுக்கிறீங்க. இதில் எனக்கு நம்ம ஒரு சிரிப்பு தான் வருது. எப்படின்னா, 1 லட்சம் வாக்காளர்கள் பாஜகவில் இருக்கிறாங்களாம், அது annamalaiக்காக 1 லட்சம் பேர் இருக்கிறாங்களாம். என்னங்க சொல்றீங்க? இது தெரியாம போச்சு. 1 லட்சம் பேரா இருக்கிறாங்க.
1 லட்சம் பேருங்க. என்ன ஆச்சு? 1 லட்சம் நாளைக்கு 10 லட்சம் ஆகலாம், அதுக்கப்புறம் 1 கோடி ஆகலாம், அதுக்கப்புறம் annamalai சிஎம் ஆகலாம். இல்லை இல்லை முட்டாப்பல மடப்பல, ஏன்டா என்னத்தையே உளறிக்கிட்டு இருக்க, மன்னிக்கணும். இது போல தான் annamalai அவர்களுடைய கனவு கனவாகவே போய்கிட்டு இருந்தது. என்னென்னா கூட்டத்தெல்லாம் கூட்டி காமிச்சாப்பில். முதல்ல annamalai வந்து ரோட் ஷோ வந்து கோயம்புத்தூர் நடத்தினாப்புல, அதில் பள்ளி குழந்தைகளை வைத்து பெரிய அளவு சர்ச்சை ஆனிச்சு, அதுக்கும் வழக்க போட்டு வச்சுட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டி நகரில் 1 லட்சம். எனக்கு இங்கே இடத்துல ஒரு கேள்வி வருதுங்க. modi டி நகரில் ரோட் ஷோ நடந்தப்ப நான் இருந்து பக்கத்தில் பார்த்தேன். ஒரு பிரிட்ஜை தாண்டி, டி நகர் பிரிட்ஜை தாண்டி போகிறாரு. போகும் அந்த வழியில் modi யாருமே இல்லாத இடத்துல கை காட்டிட்டு போனதை என்னால் பார்க்க முடிஞ்சது. ஒரு 10 பேர் எனக்கு முன்னாடி இருக்க வடக்கு நண்பர்கள் இருக்காங்களா, வடக்கன்ஸ், அவங்க வந்து அதை கை காட்டுறாங்க. அவ்வளோதான். ஒரு 10 பேருக்காக modi அவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறாங்க. அந்த ரோடு முழுவதும் பிளாக் செய்யப்பட்டிருக்கிறது. ரோட்டில் யாருமே இல்லை, ஒத்த நாதி இல்லை. 10-15 கார் போகுது, அதில் modi ஐயா போகிறார். இதில் அப்படி 1 லட்சம் தொண்டர்கள் கோயம்புத்தூர்ல இருக்காங்க அப்படின்னா சென்னையில் எத்தனை பேர் இருந்திருக்கணும், எத்தனை லட்சம் தொண்டர்கள் இங்கே பாஜகவில் இருந்திருக்கணும். ஏன் annamalai இந்த அளவுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டி ஒரு பொய்யை ஒரு உருட்டை உருட்டி இந்த அளவுக்கு நியாயப்படுத்த முடியும் தன்னுடைய தோல்வியை? இதுக்கு முன்னாடி சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் என்னை வந்து அக்ரிமெண்ட் போட்டு என்னை வந்து தோக்கடிக்க பார்க்குறாங்கன்னு சொன்னீங்க. ஓகே, அவங்க 2 பேரும் எப்போ அக்ரிமெண்ட் போட்டாங்க உங்களை தோக்கடிக்கணும்? அவங்களுக்கு சிந்தனையில கூட வரல. அவங்களுடைய இது பாஜக. நீங்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டு செடி எப்போ வேணால் உங்களை பிடுங்கிட்டு வேற ஒரு நபரை இங்கே தூக்கி போடுவாங்க, அவ்வளோதான் நடக்கும். அவசரப்பட்டு வேற நீங்கள் ரிசைன் பண்ணிட்டீங்க. கோயம்புத்தூரில் சொல்கிற மாதிரி 1 லட்சம் வேட்பாளர் அப்படி பார்த்தா பாஜகவினுடைய மிக மிக முக்கிய முகம் modi. அவர் வரும்போது எத்தனை ஆயிரம் மக்கள், எத்தனை லட்சம் மக்கள் சென்னையில், குறிப்பாக இன்னும் பல லட்சம் மக்கள் இங்கே இருக்கிறாங்க. ஏறக்குறைய 1 கோடி கிட்ட இந்த மக்கள் இருக்கிறாங்க சென்னையில். பேர்பட்ட மக்கள் இங்கே கூடியிருக்கணுமா, கூடியிருக்க கூடாதா? ஏன் வரல? இப்போ modi யை பார்ப்பதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஆக இது மாதிரியான உருட்டுகளை கலந்து உருட்டி, இது போன்ற வேலைகளை உருட்டி ஏதாவது ஒன்று நாளுக்கு நாள். இப்போ உளவுத்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்குங்க, annamalai வந்து வாசட் ஆக போறாப்புல, 1 லட்சம் ஓட்டு கூட கிடைக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க, 3வது இடத்துக்கு தான் வருவாருன்னு மாதிரி சொல்றாங்க, அதுவும் நாம் தமிழர் போட்டிக்கு வராங்க, ஸோ அது என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி உளவுத்துறைக்கு பாஜகனோட மேலிடத்திற்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று போயிருக்கு. அந்த ரிப்போர்ட் மூலியமா ஐயோ ரிப்போர்ட் போயிடுச்சு, நம்ம மீண்டும் தலைவராக இருக்க முடியாது, மீண்டும் நம்ம வந்து இது பண்ணிட்டோமே, நிறைய பேரை பேசிட்டோமே, என்னென்னமோ பண்ணிட்டோமே, என்ன வேணா பண்ணிடுறாங்களே அப்படின்னு சொல்லி annamalai என்ன பண்றாரு, ஒரு புது ரூட்டை யோசிக்கிறாப்புல. என்னென்னமோ பொய்யெல்லாம் சொல்லியாச்சு. 1 லட்ச வாக்காளர்கள், பாஜகவினோட 1 லட்ச வாக்காளர்கள் எங்களுக்கு ஓட்டு போட மறுக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லாம ஓட்டு போட திமுக தடுத்திருக்கு, அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் பேரே வரலை அப்படின்னு சொல்லி யார் போராடுறா? கையில் மை வச்சுட்டு இருக்காங்கல்ல அவங்க. ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பலாம், ஏண்டா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னொருத்தவங்க தான் போராட முடியும். சரி ஓகே, பாதிக்கப்பட்டவங்க யாரு காட்டு, எனக்கு ஓட்டு வரல, அந்த 1 லட்சம் பேரையும் கொண்டு வந்து காட்டு, 1 லட்சம் பேரை நான் ஒரு 10 பேரை கூட்டு காட்டு, நான் பாஜக தான் ஓட்டு போட போகிறேன், எனக்கு அந்த 1 லட்சம் ஓட்டும் வரலை, எங்கள் பேரே வரலை, அதுக்கு திமுக தான் காரணம்னு காட்டு. முதல் விஷயம், திமுக எந்த நிலைமையும் காரணம் ஆகாது. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி, தேர்தல் ஆணையத்தின் ரீதியாக வரக்கூடிய அந்த செல்லான்களை ஆளுங்கட்சி எந்த ரீதியாகவும் பண்ண முடியாதுன்னா அது வந்து இப்போதைக்கு கேர்டேக்கர் கவர்மெண்ட் மாதிரி தான். இந்த போர்ட் ஆஃப் கான்டாக்ட் வந்து ஆக்டில் இருக்கிற அமலில் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அங்கேருந்து அமலுக்கு வர வந்து இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் கை கிட்ட தான் அதிகாரம் முழுவதும் இருக்குது. ஸோ அவர்கள் தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும். ஆனால் annamalai அவர்கள் மாற்றாக ஐஏஎஸ் படிச்சிருக்கிறாருன்றாரு, படிச்சு எழுதினாரா பார்த்து எழுதினாரா அப்படின்றது தெரியல. ஸோ 1 லட்சம் வாக்காளர்களையும் யாருமே வந்து எவிடன்ஸ் காட்டலை. சும்மா எல்லாம் கையில் மைய வச்சுக்கிட்டு அதுலேயும் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், எனக்குன்றதுக்கு இக்கா விட்டு அதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஏமாற்றத்துக்கு இட்டிருக்கு பதிலாக அந்த புள்ளியை விட்டு வெறும் ரா அப்படின்னு போட்டு அதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், எல்லாத்துலேயுமே தப்பு தப்பு தப்பாக பண்ணி இந்த நாட்டை உங்கள் கையில் கொடுத்தா இன்னும் குட்டிச்சவராக்கி என்னென்ன பண்ண போகிறீங்களோ அப்படின்ற கேள்வி தான் இங்கே எழும்புது. இது மட்டும் இல்லாமல் அக்கா தமிழிசையும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஐயோ இது புது ரூட்டாவில் இருக்குது, புது ஐடியாவில் இருக்குது, அவங்களும் தென் சென்னையில் எனக்கும் 1 லட்சம் ஓட்டு போயிடுச்சு, எனக்கும் 1 லட்சம் ஓட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களும் குதிக்கிறாங்க. இது எந்த மாதிரியான அரசியல்? மக்கள் மத்தியில் உங்களுடைய இதை சொல்லி ஓட்டு கேட்க உங்களால் முடியல. இந்த மாதிரி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி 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 மக்களை முட்டாளாக்க பார்க்குறீங்களா? கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க முழுக்க வட இந்தியர்கள், ஸோ அவர்களை ஈஸியாக ஆக்கிடலாமா அப்படி தானே உங்களுடைய கணக்கு இருக்குது. அதுக்காக தானே உன்னை அங்கே போட்டாங்க. தமிழர்கள் ஓட்டு போடலாலும் பரவாயில்ல, வடக்கர்கள் போட்டுருவாங்க, வட இந்தியர்கள் போட்டுருவாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி தானே பார்க்குறீங்க. ஆக இந்த மாதிரியான ஒரு உருட்டுகளை annamalai அவர்கள் தொடர்ந்து உருட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த தேர்தல் அதற்கு சரியான தேர்தலாக இருக்கும். ஸோ 1 லட்சம் வாக்காளர்கள் எங்களா நான் தோக்க போகிறதுக்கு காரணம் அந்த 1 லட்சம் ஓட்டு தான் அப்படின்றத annamalai சொல்லுது. முழுக்க முழுக்க பொய். மேலிடத்திலேருந்து தப்பிப்பதற்காக ஒரு பொய்யை சொல்லுகிறார் annamalai. இது வெட்ட வெளிச்சமாக நேற்றைக்கு அந்த கோமாளி போராட்டம், கோமாளி annamalaiயினுடைய கோமாளி போராட்டம் நேற்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. கையின் மையுடன் அங்கே நிற்கக்கூடிய அத்தனை நபர்களும் கையின் மையுடன் வந்து ஓட்டு செலுத்திருக்கிறாங்க, ஓட்டு செலுத்திருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த போன்ற annamalaiயினுடைய உருட்டுகள் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த தேர்தல் அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி annamalai அவர்களும் பயந்துட்டாரு, modi அவர்களும் பயந்துட்டார். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூன் 4ஆம் தேதி ரொம்ப ஆவலாக இருக்கேங்க, எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கேன் அந்த ரிசல்ட்டை, என்ன வரப்போகுது, என்ன நடக்க போகுது, ஐயோ அப்படின்ற ரொம்ப இதில் இருக்கேன். ஸோ என்ன நடந்தாலும் annamalaiயோ பாஜகவோ இங்கே முதுகை காட்டி கொண்டு பிறமதுகிட்டு ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் கேட்டு முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் ஒவ்வொரு பொய்யும் மையோடு வந்து போராட்டத்தை நடத்தியும் 1 லட்சம் வாக்காளர்கள், இதுக்கு அது ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல 1 லட்சம் வாக்காளர்களாம். சரி ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.